பாரு.
அங்க வந்து இங்க துட்டு கொடுத்த உடனே இங்க கட் ஆயிடுச்சு.
பாரு, இங்கேருந்து எடுத்துட்டு இப்படி விட்டுக்கிறானா, இப்படி மெட்டில் எடுத்துட்டு மெட்டில் விட்டுக்கிறான். நம்பிக்கை ஃபுல்லாக மெட்டில் எடுத்து இது வந்து வீட்டில் எது அம்மா தனியாக இருந்துக்கிறாங்க, அவங்ககிட்ட காசு கேட்டுக்கிறாங்க. நம்ம இல்லைன்றோம், இவ்வளோ வேலை பண்ணிக்கிறாங்க சார்.
வீட்டுல எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருந்துக்கிறாங்க.
மெட்டிலெல்லாம் எடுத்துக்கிறாங்க பாரு,
அம்மா கிட்ட 3 லட்சம் கொடுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க வயசானவங்க எங்க போறது?
பாரு மெட்டில் எடுத்துக்கிறாங்க பாருங்க. இதே இந்த மெட்டில் இது எப்படி இல்லைங்களா?
இப்ப வந்து நம்ம
3 லட்சம் என்னத்துக்கு?
நான் இதுக்கு வீட்டில் ஒன்றே இருந்துக்கிறாங்க.
இப்போ ஸ்டெப் எடுக்க வேணானாக்கா 3 லட்சம் வேணுமா? வயசானவங்க வந்துட்டு 3 லட்சம் கொடுக்க முடியுங்களா?
நம்மளாம் வேலைக்கு போயிட்டு இருந்தோம்னா, வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கப்பா. இல்லை
யார் 3 லட்சம் கேட்டது?
யார் கேட்டாங்க தெரியாது, தெரியலன்றாங்க அம்மா.
இல்லை யாருன்னு தெரிலங்க. இப்போ நமக்கு தெரில, அம்மா தெரிலன்றாங்க.
ஒண்டியா இருக்கிறாங்க வீட்டுல. அது வந்து மார்க் பண்ணிட்டு போனாங்க. மார்க் பண்ண மாதிரி நீங்க எடுங்க. நாங்க வந்துட்டு எல்லாம் எடுத்து 8 மீட்டர் கொடுக்குறாங்கன்னா நாங்களும் கொடுக்குறோம். எங்க வீட்டுக்கு மாத்திரம் இது வரைக்கும் இப்படி வந்துட்டு இங்க வந்து கரெக்டா வச்சு தெரியல. இது வரைக்கும் கரெக்டா வரணும். கரெக்டா வந்து அந்த லாஸ்ட்ல போகுமா? எப்படிங்க அது? என்ன நியாயம் இது? ஒரே மாதிரி பண்ணுங்க, ஒரே மாதிரி இருந்தா நாங்க கொடுக்கறதுல நாங்க சொல்றதுல எல்லாரும் 8 மீட்டர் கொடுத்தா நாங்களும் 8 மீட்டர் கொடுக்குறோம். அதை வெட்டி
அங்கே வந்து பண்ணுறாங்கம்மா, கரெக்டாக இது அல்ல. அங்கே நம்ம வீட்டுல மட்டும் பண்ணிக்கிறாங்க சார்.
இல்ல அம்மா இருக்கிறாங்க வா.
இங்கெல்லாம் இப்போ இதே மாதிரி இங்கே பண்ணிக்கணும் இல்லைங்களா?
இல்ல கூப்பிட்டுருங்க.
அது வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து காசு எதோ கேட்டுக்கிறாங்க. அவங்க நம்மளாம் வேலைக்கு போயிட்டு இதுக்கு தான் வந்தாங்க. அவங்க வந்து ஏதோ இது பண்ணால் உள்ளே போயிட்டுக்கிறாங்க, எதுவும் பேசாமல் போயிட்டுக்கிறாங்க.
இது எந்த ஏரியா? யார் கவுன்சிலர் உங்களுக்கு?
கவுன்சிலர் வந்து பிரவீன் அவர் என்ன சொன்னார், அதே மாதிரி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். நம்ம வீட்டில் யாரும் இல்லை சார். அப்போ வந்து இதெல்லாம் ஒட்டி போய்க்கிறாங்க இதெல்லாம் நம்பிக்கை.
யார் வச்சது?
அதான் யாரோ கேட்டாக்கா அந்த ஜேசிபி வேறு எடுத்துன்னு வந்து பண்ணிட்டு போய்க்கிறாங்க. இப்போ கேட்டாக்கா யாரை கேட்டால் இவங்களை பாரு, இவங்களை கேட்டால் அவளுக்கு தெரியல, அவங்களுக்கு கேட்டால் இவங்களுக்கு தெரியல.
உங்கள் கவுன்சிலர் என்ன சொல்கிறாரு?
கவுன்சிலர் வந்து நான் அவர் வந்து இல்லை சார், அவர் வந்து ஊருக்கு போயிட்டுக்கிறாருங்க, வேலூர் போயிட்டுக்கிறாரு.
இப்போ
அது வீட்டில் அம்மா இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. என்கிட்ட இல்லை அப்படின் போது என் பையன் தான் வேலைக்கு போய்க்கிறான் அப்படின்னு சொல்லும்போது தெரியும். ஜேசிபி வந்து ஃபுல்லாக இவ்வளோ விட்டுச்சுன்னா முனிசிபாலிட்டியில் இருந்தாங்க. இது 2 மீட்டர் தெரியலையா, அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து விட்டுறோம், இது இல்லைன்னு தான் எடுக்கிறோன்னு சொன்னாங்க. நம்ம யாரை வீட்டில் இருந்தோம் அவங்க வரைக்கும் எடுத்து போய்க்கிறாங்க. இதை பண்ணாலும் எப்படி சொல்லுவீங்க?
இல்லை, உங்ககிட்ட யாரும் வந்து யாருக்குன்னா போய் சொல்லு.
இல்லை அம்மா அம்மா கேளுங்க வாங்க, அது கேளு பேர் தெரியல.
இல்லை, யாருக்கிட்ட நீங்கள் போய் சொன்னீங்களா அது வரைக்கும்?
அம்மா வந்து என்னடாங்க, யாரும் வந்தாங்கப்பா வீட்டுக்கிட்ட 3 பேர் வந்தாங்க வந்து.
நீங்கள் யாருக்குன்னா சொன்னீங்களா இல்லையா இதை பற்றி?
இல்லை ஒன்றும் சொல்ல, நான் இப்போ தான் சார் வந்தேன் பெங்களூர்லேருந்து, இந்த மாதிரி சொன்னாங்க அம்மா நேற்று இந்த மாதிரி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் காலையில் நான் பெங்களூர்லேருந்து உடனே
பிரவீன் ஃபோன் பண்ணீங்களா?
இல்லை பிரவீன் ஃபோன் பண்ணாங்க, இன்னும் வரல. அவர் இங்கே மட்டுக்கிறாருங்க. பிரவீன் சொன்ன எம்ஐ கவுன்சிலருக்கு அவர் இன்னும் வரல சார்.
சார் வாங்க சார், அங்க கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு.
நீங்கள் பாருங்க சார், வாங்க.
இங்க வந்து
இது மெட்டில் இது விட்டுக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு ஏன் எடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எடுத்தாங்களா?
வயசான
அப்போ நம்ம என்னத்துக்கு சார் பண்ணோம்? நம்ம டாக்ஸ் கட்டுறோமா எல்லாமே கட்டுறோம் இல்லையா? நம்ம வீட்டில் ஏன் எடுத்தீங்க? இங்கே எடுக்கணும் இல்லையாப்போ? அப்போ யாரை கேட்க சொல்லுங்க பார்க்கலாம். கவுன்சிலர் கேட்டால் கவுன்சிலர் இல்லை, ஊரில் இல்லை.
கவுன்சிலர் வர்றதே கிடையாது.
எம்எல்ஏ மேடம் சொல்லுங்கன்னா மேடம் யாரை கேட்குறது சொல்லுங்க.
கவுன்சிலர் வர்றது கிடையாது. போன் பண்ணி இவ்வளவு நேரம் ஆச்சு, கவுன்சிலர் இது வரைக்கும் வரல. எம்எல்ஏ மேடம் இப்படி வந்து இப்படி போயிடுச்சு. அந்த வீடு நாங்க வரதுல எம்எல்ஏ அந்த வீடு கிடையாது.
இப்போ பண்ண ஒரே மாதிரி பண்ண இல்லையா சார்? இது இங்கே இது வரைக்கும் ஒரு பிரச்சனை, இங்கேருந்து ஒரு பிரச்சனை எப்படி சார் இது?
நாங்க எங்க இடம் கொடுக்க மாட்டோம் நாங்க சொல்ல வரல.
யாரை கேட்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரே மாதிரி கொடுக்க பண்ணுங்க, ஒரே மாதிரி நாங்க கொடுக்குறோம். அங்க விட்டுட்டு இது மாத்திரம் நம்ம கேட்கறது இங்க பண்ணுங்க, அதே மாதிரி அங்க பண்ணுங்க, அவ்வளவுதான் சார்.
அங்கே எப்படி இருக்குதோ அதே.
எப்ப பார்த்தாலும் அந்த வீட்டுக்கு மாத்திரம் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா எப்படி சார் அது? கரெக்டா நாங்க ஓட்டு போடுறதுல தெரியும்.
வீட்டில் யாரும் இல்லை, வீட்டில் யாரும் இல்லை சார், வீட்டில் யாரும் இல்லை, ஆம்பளைங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நீ என்ன பண்ணிக்கிறேன் சார்?
ஏன்னா நாங்க காங்கிரஸ் இல்லன்றதுக்காக இதுவா? வீட்டுல வயசானவங்க
ஞாயிற்றுக்கிழமை நான் வீட்டில் இருந்தேன். இந்த 2 மெட்டில் வரைக்கும் விட்டு போயிட்டேன். இது வரைக்கும் கரெக்டாக இருக்குது சொல்லிட்டு வீட்டில் நான் நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கிறோன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இதெல்லாம் மெட்டில் எடுத்து போய்க்கிறாங்க.
சண்டே வந்து கரெக்டா பண்ணிட்டு போயிட்டாங்க சார். ஞாயிற்றுக்கிழமை வந்து வேலை பண்ணாங்க, எவ்வளவு மார்க் பண்ணியிருந்தாங்களோ அவ்வளவு மார்க் பண்ணிட்டு போயிட்டாங்க. மண்டே எல்லாம் வேலைக்கு போன உடனே வயசானவங்க கிட்ட இது பண்ணி மொத்தமே வாரிட்டு அவங்கள வெளியே வர விடாத பண்ணிக்கிறாங்க. எப்படிங்க அது? இடத்துக்கு மட்டும் வேற மாதிரிங்களா? இந்த ரெண்டு வீட்டுக்கு மாத்திரம் அதில் இருக்குதுங்களா?
எப்போ நேற்று கேட்டாங்களா? முந்தா நேற்று கேட்டேன். அவங்க கேட்டு பார்த்தா சொல்லுவியா யாருன்னு சொல்லிட்டு? இல்லை சார், நல்லா பாருங்க.
கடை ஒரு ஒரு கடைக்கும் இது இல்லாத உக்காந்துக்கிறாங்க.
இப்போ வீட்டில் அம்மா ஒண்டியாக்குறாங்க சார். இவங்களை வந்து யாரோ திட்டன் பண்ணிக்கிறாங்க 2 நாளைக்கு முன்னாடி. அப்போ காசு கொடுத்துருந்தா விட்டுருப்பாங்களா?
அவங்கள இப்படி
பண்ணிக்கோ. ஏன் இங்கே வந்துட்டு ஏன் அப்படி உள்ளே வருதுன்னு கேட்குறேன். அது வரைக்கும் கரெக்டாக இருக்குதுங்களா? இங்கே வந்து உள்ளே வருதான்.
வந்து ரோடு வந்து முதல் முதல் போட்டாங்க சார். அப்பவே நம்ம கூப்பிட்டு நம்ம இது பண்ணோம். வேற அந்த பக்கம் 3 அடி எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறீங்க, அதனால அந்த பக்கமா இது பண்ணுங்கன்னும் போது அதோட இதை ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இந்த லைட்டுங்கெல்லாம் இது பண்றதுக்காக அதை பாதியா போட்டுட்டு இப்ப அங்க இருந்து இங்க பார்த்தோம்னாக்கா அந்த பக்கம் வந்துட்டு கம்மி இருக்குது, இந்த பக்கமே ஜாஸ்தி இருக்குது. அந்த பக்கம் வந்துட்டு கம்மியா விட்டுட்டு அந்த பக்கமே லாஸ்ட் டைம் வந்து பணம் வாங்கி இது பண்ணிட்டாங்க. இப்ப இந்த பக்கம் வந்து லாஸ்ட் டைம் நாங்க வந்துட்டு இடம் கொடுத்துருக்குறோம், மோருக்குன்னு இடம் கொடுத்துட்டோம். ரோடு போட்ட பிறகு எதுக்கு சார் மறுபடியும் நோண்டுறாங்க இது? சரி நீங்க எடுத்தீங்க, அது கூட இல்லை. இப்ப நீங்க என்ன கேக்குறீங்கன்னாக்கா 8 மீட்டர் எங்களுக்கு வேணும்ன்றீங்க. 8 மீட்டர் வந்து எல்லா இடத்துலயும் 8 மீட்டர் விட்டா நாங்களும் 8 மீட்டர் விடுறோம். அதை விட்டுட்டு அந்த பக்கம் எல்லாம் வேற மாதிரியும் இந்த ரெண்டு இந்த வீட்டுக்கிட்ட மாத்திரம் ஒரு ஒரு டைம் இப்படிதான் பண்றாங்க. எப்படிங்க சார்? அதுவும் வந்து வயசானவங்க சண்டே வந்துட்டு வீட்டுல ஜென்ஸ் இருந்துக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டா மார்க் பண்ண இடம் மட்டும் எடுத்துருக்குறாங்க. வேலைக்கு போயிட்டு பிறகு என்ன பண்ணிருக்கிறாங்க, மண்டே வந்துட்டு அம்மா கிட்ட கூப்பிட்டுருக்காங்க.
இது எடுக்க வந்துக்கிறாங்க. இல்லப்பா எடுக்காதீங்க, நேத்தே வந்து எடுத்துட்டாங்கன்னு சொன்னா, இல்ல காசு கொடுங்க, 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்தா நாங்க வந்துட்டு இது எடுக்காத போறோம் அப்படின்ட்டு சொல்லிக்கிறாங்க. அவங்க வயசானவங்க எப்படி சப்போஸ் ஏதோ ஒன்று ஆச்சு நாங்க எப்படி வெளியே எடுத்துன்னு வர்றது? எல்லா இடத்துலயும் பண்ண மாதிரி நீ பண்ணு, ஏன் அது சரி? இப்போவும் அதுவும் வந்து நான் கேட்டேன் சார், இப்போ கம்பி கட்டிக்கிறீங்களே அதே மாதிரி தானே கம்பி கட்டின்னு வாங்கும், ஒரே மாதிரி பண்ணுங்கனாக்கா அப்படி கிடையாதுங்களாம், வெறும் இங்க மாத்திரம் உள்ள போவாங்களாம், இந்த கம்பி வந்து உள்ள போவாங்களாம். இது என்ன நியாயம் சார்? எம்எல்ஏ வராங்க, அது அங்க மட்டும் இருந்துட்டு போயிடுறாங்க, இந்த இடத்துக்கே வர்றது கிடையாது. அந்த லாஸ்ட்ல வந்து அங்கேயே போயிடுது. கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணி 4 முறை ஆச்சுங்க, என்கிட்ட காலர் எல்லாமே இருக்குதுங்க. இது வரைக்கும் இப்போ வரைக்கும் கவுன்சிலர் வரல. இப்போ மேஸ்திரிங்களை போய் கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் நாங்கள் செய்வோம்னு சொல்றாங்க. அன்னைக்கு வேற ஆளா ஒரு 10 பேர் வந்தாங்க, 10 பேர் வந்து மார்க் பண்ணிட்டு போனாங்க. இது பாருங்க, அந்த இது வரைக்கும் இது அந்த மார்க் கூட இருக்கு பாருங்க. அதுக்கு பிறகு எதுக்கு அவளை இடிச்சாங்க இந்த வீட்டுக்கிட்ட மாத்திரம்? இதுதான் நம்ம கேட்கறது. இதுக்கு நம்மளுக்கு கரெக்டா நியாயம் பண்ணா பண்ணுங்க, இல்லை எங்க வீட்டுக்கிட்ட வேலை பண்ணாதீங்க, நாங்க வந்து உட்காரோம் சார். வேற அங்க பண்ற மாதிரி எங்களுக்கு பண்ணா பண்ணுங்க, இது நியாயம் கிடையாது சார். கமிஷனர் வர சொல்லுங்க சார், அவரே பார்த்து முடிவு பண்ணிட்டோம் சார். இது கமிஷனர் வந்து அவருக்கே தெரியும், இப்ப பண்ணிக்கிறது வந்து நியாயமா பண்ணிக்கிறாங்களான்னு அவருக்கே தெரியும். அவர் வந்து நம்மளுக்கு நியாயம் கொடுத்துட்டோம் சார், நம்ம இல்லைன்னு சொல்லல. ஏன்னா யாருமே கண்டுக்கிட்டோம், நாங்க கத்தின்னு கத்தின்னு தான் இருக்கிறதே தவிர வேற ஒன்றும் இது கிடையாது. இப்போ நான் வேலை வெட்டிக்கு போனா தான் சார், நாங்க கூட இந்த தான் கடை, உள்ள போனா ஒண்ணுமே கிடையாது எங்களுக்கு. ஓட்டு வீடு, ஓட்டு வீடு.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Hub.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.